Mayday கால் கொடுத்துட்டாங்கனால வெரி சீரியஸ் சம்திங் நடந்துட்டு இருக்குங்கிறது தான் அர்த்தம். இப்ப எல்லாருடைய கொஸ்டின் இப்ப நம்ம ஸ்பெகுலேட் பண்ணல, இதுதான் நடந்திருக்கும்னா அது மிகவும் தவறு. ஏன்னா ஏர்பிளேன் வந்து நம்ம டேக் ஆஃப் ஆகி உடனே இப்படி விழுமா, அது நம்ம மாடர்ன் ஏர்கிராஃப்ட்லாம் அவ்வளவு சேஃப்னு நினைச்சிட்டு இருக்கும்போது என்னதான் நடந்திருக்கும் என்னதான் நடந்திருக்குங்கிற ஒரு பெரிய ஆவல் இருக்கு. அந்த டேங்க்ல வந்து நிறைய ஃபியூல் இருக்குங்கிறதா உண்மை. அது வந்து இந்த விபத்தை இன்னும் மோசமாக்கி இருக்கும். மோஸ்ட் லைக்லி ரெண்டு இன்ஜின் பவர் லாஸ், ரெண்டு இன்ஜின் பவர் லாஸ் வரவே வராதுன்னு. ஆனா இது வந்து மேசிவ் இன்ஜின், அப்படி ஒரு 5-6 பேர்டு 10 பேர்டு வந்தா கூட அந்த கம்ப்ளீட் பவர் லாஸ் ஆகாது. ஆனா இதுல என்ன பாசிபிலிட்டினா ரெண்டு இன்ஜின்லயும் பெரிய பெரிய மேசிவ் பேர்ட்ஸ்.
ஒரு குடியிருப்பு பகுதியிலேயே விழுந்திருக்கு. சோ மேடே டிக்ளேர் பண்ணிட்டாங்கன்னா இமீடியட்டா இங்கிருந்து எப்படி அதை கண்ட்ரோல் பண்ண முடியும்?
இந்த இன்சிடென்ட்ஸ்ல unfortunately very sad to say the பைலட்டுக்கும் control போய் எந்த விதத்துலையும் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்துதான் இந்த மாதிரி ஒரு விபத்துக்குள்ளாயிருக்குங்கிறது.